பிரபல பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகானை அவரது வீட்டின் உள்ளே புகுந்து மர்ம நபர் கத்தியால் குத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதில் காயமடைந்த அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து தற்போது பார்க்கலாம். பாலிவுட் திரையுலகமான ஹிந்தி திரையுலகின் பிரபல நடிகர் சைஃப் அலிகான். ஹிந்தி திரையுலகின் மிகவும் பிரபலமான நடிகர் இவர். சமீபத்தில் தெலுங்கில் வெளியான தேவாரா படத்தில் வில்லனாக நடித்திருப்பார். 54 வயதான இவர் நடிகர், தயாரிப்பாளர் என பன்முகம் கொண்டவர். இவரது மனைவி கரீனா கபூரும் பிரபல பாலிவுட் நடிகை. சைஃப் அலிகானின் மகள் சாரா அலிகானும் பிரபல பாலிவுட் நடிகையாக உள்ளார். சைஃப் அலிகானின் வீடு மும்பை பாந்த்ராவில் உள்ளது. பல பாதுகாப்பு அம்சங்களுடனேயே அவரது வீடு உள்ளது. ஆனாலும் அவரது வீட்டின் உள்ளே நேற்று இரவு கொள்ளையர் ஒருவர் புகுந்துள்ளார். அப்போது சைஃப் அலிகான் வீட்டிலிருந்துள்ளார். தனது வீட்டின் உள்ளே நுழைந்த கொள்ளையரை சைஃப் அலிகான் பார்த்துள்ளார். அப்போது கொள்ளை முயற்சியை அவர் தடுக்க முற்பட்ட போது இந்த கத்திக்குத்து நிகழ்ந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிகாலை 2:30 மணி அளவில் இந்த கத்திக்குத்து சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சைஃப் அலிகானை கத்தியால் குத்திய பிறகு கொள்ளையன் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது. தப்பியோடிய கொள்ளையனை கைது செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கத்தியால் குத்திய கொள்ளையன் சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த கொள்ளை முயற்சியின் போது சைஃப் அலிகான் பலமுறை கத்திக்குத்துக்கு ஆளாகியுள்ளதாகவும் இதனால் அவர் படுகாயமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதில் சைஃப் அலிகான் மனைவி கரீனா கபூருக்கும் காயம் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தால் பாலிவுட் திரையுலகம் முழுவதும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளது. காயமடைந்த சைஃப் அலிகானை பிரபலங்கள் பலரும் நேரில் சென்று நலம் விசாரித்து வருகின்றனர். அவர் விரைவில் நலம் பெற வேண்டும் என்று பலரும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் எப்படி நடந்தது? கொள்ளையர் தனி ஆளாக உள்ளே வந்தாரா அல்லது கும்பலாக உள்ளே வந்தனரா? இது கொள்ளை முயற்சியா அல்லது சைஃப் அலிகான் மீதான கொலை முயற்சியா என்று பல கோணங்களில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சைஃப் அலிகானை மொத்தம் 6 முறை கத்தியால் குத்தியுள்ளதாகவும் அதில் 2 குத்து மிகவும் ஆழமாக பதிந்திருப்பதாகவும் மருத்துவமனையிலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. பிரபல மருத்துவர்கள் அவருக்கு தற்போது சிகிச்சை அளித்து வருகின்றனர். சைஃப் அலிகானை அவரது வீட்டின் உள்ளே புகுந்து மர்ம நபர் கத்தியால் குத்திய சம்பவம் பாலிவுட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.